வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். டாக்டர் பிரசாத் மும்பைல ரொம்ப ஃபேமஸான நியூரோ சர்ஜனுங்க. மும்பைல கேண்டி பிரீச் ஹாஸ்பிட்டல்ல அவர் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு. கல்கட்டால ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன்ல கலந்துக்கிறதுக்காக டாக்டர் பிரசாத் மும்பையில இருந்து ஃபிளைட்ல கல்கட்டாக்கு பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காருங்க. அப்படி ஃபிளைட்ல அவர் பயணம் பண்ணிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா திடீர்னு அந்த ஃபிளைட்டினுடைய இன்ஜின்ல கோளாறு ஏற்பட்டுருச்சு. அதனால அந்த பைலட் என்ன பண்றாரு அப்படின்னா, ஜம்ஷெட்பூர்ல அந்த ஃபிளைட்டை அவர் லேண்ட் பண்றாருங்க, தரையிறக்கிறாரு. ஜம்ஷெட்பூர்ல இருந்து கல்கட்டாக்கு டாக்ஸில போறதா இருந்தா 4 மணி நேரம் ஆகுங்க. இரவு நேரம் இருந்தாலும் டாக்டர் பிரசாத் அவர்கள் என்ன பண்றாருன்னா, ஒரு டாக்ஸியை பிடிச்சி அந்த இரவு நேரத்துல டாக்ஸில பயணம் பண்றாரு. பலத்த மழை, புயல் காற்று அடிச்சுக்கிட்டு இருக்குங்க. இருந்தாலும் அடுத்த நாள் அந்த அவார்ட் ஃபங்க்ஷன்ல கலந்துக்கணுங்கிறதுக்காக இரவு நேரத்துல ரிஸ்க் எடுத்து டாக்ஸில டாக்டர் பிரசாத் பயணம் பண்றாரு. அந்த டாக்ஸி டிரைவரும் புயல் மழையெல்லாம் பொருட்படுத்தாமல் ரிஸ்க் எடுத்து காரை ஓட்டிக்கிட்டு இருக்காருங்க. ஆனா ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா காரும் ஒரு இடத்துல நின்றுச்சுங்க. வண்டி ஸ்டார்ட் ஆகல. பலத்த மழை பெஞ்சிட்டு இருக்கு, இருட்டு நேரம். டாக்டர் பிரசாத் என்ன பண்றாருன்னா காரை விட்டு இறங்கிடுறாருங்க. பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு சின்ன குடிசை வீடு இருக்கு. அந்த வீட்டு கதவை தட்டுறாரு, ஏதாவது உதவி கிடைக்குமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு. அந்த வீட்டுல இருந்து ஒரு பெண் வெளியில வராங்க. என்னன்னு கேக்குறாங்க. அப்புறம் டாக்டர் பிரசாத் நடந்ததை சொல்றாரு. இந்த மாதிரி நான் வந்த டாக்ஸி ரிப்பேர் ஆயிடுச்சு, உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது டாக்ஸி இருக்கா, இந்த நேரத்துல வர சொல்ல முடியுமான்னு கேட்கறதுக்காக தான் நான் அந்த மாதிரி கதவை தட்டினேன் அப்படிங்கிறாரு. அந்த பெண் சொல்றாங்க, இல்லைங்க எங்களுக்கு அந்த மாதிரி யாரும் பழக்கம் கிடையாது, டாக்ஸி டிரைவர்ஸ் யாரும் எங்களுக்கு தெரியாது அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த பெண்ணும் அவங்களுடைய கணவரும் டாக்டர் பிரசாத்தை வீட்டுக்குள்ள வர சொல்றாங்க. மழையில நினையாதீங்க, வீட்டுக்குள்ள வாங்க, கொஞ்சம் மழை குறைஞ்சதுக்கு அப்புறம் கூட நீங்க வெளியில போங்கன்னு சொல்றாங்க. டாக்டர் பிரசாத் வீட்டுக்குள்ள வராருங்க. அவருக்கு டீ போட்டு கொடுக்குறாங்க. அந்த நேரத்துல அந்த பெண்ணும் அவங்களுடைய கணவரும் இரவு நேர பிரார்த்தனைக்கு தயாராயிட்டாங்க. ஒவ்வொரு நாளும் இரவு அந்த நாள்ல நடந்த எல்லா நிகழ்வுகளையும் நினைவு கூர்ந்து பார்த்து இறைவன் கிட்ட நன்றி உணர்வு பிரார்த்தனைய அந்த பெண்ணும் அவங்களுடைய கணவனும் வெளிப்படுத்துவாங்க. அந்த பெண் டாக்டர் பிரசாத் கிட்ட கேட்கிறாங்க, நீங்களும் வந்து இந்த பிரார்த்தனையில கலந்துக்கிறீங்களா அப்படின்னு. டாக்டர் பிரசாத் அந்த பெண் கிட்ட சொல்றாரு, எனக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாதுங்க, அதனால நான் அந்த பிரார்த்தனையில கலந்துக்கல அப்படிங்கிறாரு. உடனே அந்த பெண் டாக்டர் பிரசாத் கிட்ட சொல்றாங்க, எங்ககிட்ட 2 மாடு இருக்குங்க, அந்த மாட்டின் மூலமா தான் இன்னைக்கு எங்களுக்கான வருமானம் கிடைத்து எங்க குடும்பத்தை நாங்க நடத்திக்கிட்டு இருக்கோம். அந்த 2 மாடை கொடுத்தது இறைவன் தான். அந்த மாடுகள் மட்டும் எங்களுக்கு இல்லை அப்படின்னா நிச்சயமா எங்களால இந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்க முடியாது. இறைவனுக்கு நாங்க நன்றியை சொல்லணும்னு நினைக்கிறோம். புயல், மழை இதற்கெல்லாம் நாங்க பாதிப்புக்கு உள்ளாகாத அளவுக்கு எங்களுக்கு ஒரு வீடை இறைவன் கொடுத்திருக்காரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நாங்க சொல்லிட்டே போகலாம், கடவுள் இருக்காருன்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டும் கூட பாத்தீங்கன்னா டாக்டர் பிரசாந்துக்கு ரொம்ப இதெல்லாம் மேம்போக்கா தெரிஞ்சது. கடவுள் இருக்கிறதுக்கான ஒரு ஆதாரமா அவர் இதெல்லாம் உணரலைங்க. அந்த நேரத்துல டாக்டர் பிரசாத் ஒரு சிறுவன் அந்த வீட்டுல கட்டில படுத்திருக்கிறத பாக்குறாரு.
அந்த சிறுவன் யாருன்னு அந்த பெண் கிட்ட கேட்கிறாரு. அந்த பெண் சொல்றாங்க, அவன் என்னுடைய மகன் தான், காக்கா வலிப்பு நோயால் அவன் பாதிக்கப்பட்டிருக்கான். இங்க லோக்கல்ல இருக்க மருத்துவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அவனுக்கு மூளையில ரொம்ப முக்கியமான ஒரு ஆபரேஷன் பண்ணணும். இந்த ஆபரேஷன் பண்றதுக்கு நாங்க மும்பை தான் போனோம். அங்க மும்பையில டாக்டர் பிரசாத்னு ரொம்ப ஃபேமஸான ஒரு நியூரோ சர்ஜன் இருக்காரு, அவர்னாலதான் இந்த ஆபரேஷன் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஆனா என்னுடைய மகனை மும்பைக்கு அழைத்துட்டு போற அளவுக்கான வருமானம் எங்களுக்கு கிடையாது, அந்த அளவுக்கு எங்களால செலவு பண்ண முடியாது. ஆனா எனக்கு ஒரு தீர்க்கமான நம்பிக்கை இருக்கு, நான் வணங்குற அந்த இறைவன் நிச்சயமாக எங்க வீட்டு கதவை திறந்து என் மகனை குணப்படுத்துறதுக்கான ஒரு அற்புதமான சூழ்நிலையை உருவாக்குவார் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை நான் எக்காரணத்தை கொண்டு இழக்கவே கிடையாது. என் மகன் குணமாகறதுக்கான அந்த நாள் வெகு தொலைவில் கிடையாது, நிச்சயமாக அவன் குணமாயிடுவாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு அப்படின்னு அந்த பெண் டாக்டர் பிரசாத் கிட்ட சொல்லியிருக்காங்க. இதை கேட்டவுடன் டாக்டர் பிரசாத்துடைய கண்கள்ல அவர் அறியாம கண்ணீர் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. கொஞ்சம் அன்னைக்கு நாள்ல நடந்த விஷயங்கள் எல்லாம் அவர் அனலைஸ் பண்ணி பாக்குறாரு. அந்த பெண் இறைவன் மேல வச்சிருந்த தீர்க்கமான நம்பிக்கை என்ன மாதிரி ஒரு அற்புதத்தை நிகழ்த்திருக்கு அப்படிங்கிறத டாக்டர் பிரசாத்னால உணர முடிஞ்சதுங்க. அவர் மும்பையில இருந்து கல்கட்டாக்கு பிளைட்ல பயணம் பண்ணிட்டு இருக்கும்போது பிளைட்னுடைய என்ஜின் ரிப்பேர் ஆகி அவர் ஜம்ஷெட்பூர்ல இறங்குற ஒரு சுச்சுவேஷன் வந்ததுங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டாக்ஸில பயணம் பண்றாரு. பலத்த புயல் மழை காரணமாக காரும் ரிப்பேர் ஆயிடுச்சுங்க. எக்ஸாக்டா அந்த பெண்ணுடைய வீட்டு வாசல்ல வந்து அந்த கார் ரிப்பேர் ஆகி நின்றுருக்கு. அந்த பெண்ணுடைய நம்பிக்கை என்ன அப்படின்னா, தன் வீட்டு கதவை திறந்து இறைவன் தன்னுடைய மகனை குணமாக்குவார் அப்படின்னு. அதே மாதிரிதான் அந்த பெண்ணுடைய வீட்டு கதவை திறந்து டாக்டர் பிரசாத் அந்த வீட்டுக்குள்ள வந்து உட்கார்ந்துருக்காருங்க. இதெல்லாம் அவர் யோசிச்சு பார்க்கும்போது தனக்கு அப்பாற்பட்ட ஒரு உயர்ந்த நிலை சக்தி இந்த நிகழ்வுகள் எல்லாம் நடத்தி காட்டியிருக்குங்கிறத டாக்டர் பிரசாத்னால புரிஞ்சுக்க முடிஞ்சதுங்க. அன்னையில இருந்து டாக்டர் பிரசாத்துக்கு இறைவன் மேல, பிரபஞ்சத்தின் மேல முழுமையான நம்பிக்கை வந்ததுங்க. அந்த பெண்ணுடைய மகனுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணி அவனை முழுமையாகவும் குணமாக்கி இருக்காரு டாக்டர் பிரசாத். இப்ப ரேடியோல ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஷன்ல இருந்து பாடல்கள் கேட்கணும்னா அதற்கு தகுந்த ஃப்ரீக்குவன்சில நம்ம டியூன் பண்ணணுங்க. உதாரணத்துக்கு 98.3 அப்படிங்கிற ஃப்ரீக்குவன்சியை நம்ம டியூன் பண்ணும்போது தான் பாடல்களை நம்மளால கிளாரிட்டியோட கேட்க முடியும். 98.2 இல்லை 98.4 நம்ம டியூன் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால பாடல்கள் கேட்க முடியாதுங்க, கிளாரிட்டியா இருக்காது. அந்த மாதிரி தாங்க பிரபஞ்சத்தினுடைய ஃப்ரீக்குவன்சில நம்ம டியூன்டா இருக்கணுங்க. அப்பதான் நம்ம வாழ்க்கையில அற்புதங்கள் நடக்கும். பிரபஞ்சத்தினுடைய ஃப்ரீக்குவன்சி என்ன தெரியுமா? தீர்க்கமான நம்பிக்கை, சரணாகதி மனநிலையோட நம்ம இருக்கணுங்க. அதை தான் இப்ப நான் சொன்ன இந்த நிகழ்வுல அந்த பெண் பண்ணாங்க. தன் வீட்டு கதவை திறந்து இறைவன் தன்னுடைய மகனை குணமாக்குவார் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையோட அந்த பெண் இருந்தாங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னா அந்த பிரபஞ்ச பேராற்றல் இந்த ஒரு அற்புதத்தை நிகழ்த்துச்சுங்க. சரியான நேரத்துல டாக்டர் பிரசாத் அந்த பெண்ணுடைய வீட்டுக்கு வரவழைத்து அந்த சிறுவனுக்கான ட்ரீட்மெண்ட்டை கொடுத்து அந்த சிறுவனை இறைவன் காப்பாத்தினாருங்க. இப்ப நீங்க பாக்குறது ஒரு ஏஐ ஜென்ரேட்டட் வீடியோ தாங்க. பாருங்களேன், சிங்கக்குட்டிய முதலைகள் எல்லாம் சூழ்ந்துருச்சு. எப்பனாலும் அந்த முதலைகள் அந்த சிங்கக்குட்டியை அட்டாக் பண்ணிடலாம்.
தாய் சிங்கம் பாத்தீங்க அப்படின்னா அது இன்னொரு பக்கம் இருக்கு. ஆனா இந்த தாய் சிங்கம்னாலும் சரி அந்த சிங்கக்குட்டினாலும் சரிங்க, அந்த சிச்சுவேஷன்ல பாத்தீங்கன்னா நம்பிக்கை இழக்கலைங்க. இந்த சிச்சுவேஷன்ல இருந்து நம்ம தப்பிச்சிருவோங்கிற நம்பிக்கையில தான் அந்த சிங்கக்குட்டியும் இருக்கு. தாய் சிங்கம் பாத்தீங்கன்னா தன்னுடைய சிங்கக்குட்டியை நிச்சயமா காப்பாத்திடலாங்கிற ஒரு மனநிலை தாங்க இருக்கு. பிரபஞ்சத்தின் மேல தீர்க்கமான நம்பிக்கையில அந்த சிங்கக்குட்டியும் சரி தாய் சிங்கமும் இருக்கு. இந்த மாதிரி தீர்க்கமான நம்பிக்கையோட இருக்கும்போது, சரணாகதி மனநிலையோட இருக்கும்போது என்ன தெரியுமா நடந்தது? ஒரு கழுகு வந்து அழகா அந்த சிங்கக்குட்டிய தூக்கிட்டு போய் அப்படியே அந்த தாய் சிங்கத்துக்கிட்ட விட்டுருச்சுங்க. பிரபஞ்சத்தினுடைய ஃப்ரீக்வன்சியோட நம்ம அலைண்டா இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி அற்புதங்கள் நம்ம வாழ்க்கையில நிகழுங்கிறதுக்கு இது ஒரு அற்புதமான உதாரணம். இப்போ உங்க வாழ்க்கையில எப்பேற்பட்ட சுச்சுவேஷன்ல நீங்க இருக்கலாங்க. பொருளாதார நெருக்கடி இருக்கலாம், கடன் பிரச்சனைகள் இருக்கலாம், உறவுகள் சார்ந்த போராட்டங்கள் இருக்கலாம், வேலை தொழில்ல முன்னேற்றங்கள் இல்லாம இருக்கலாம், உடல் ரீதியான பிரச்சனைகள் கூட இருக்கலாங்க. நம்பிக்கை இழந்துடாதீங்க. 98.3 ஃப்ரீக்வன்சில உங்க ரேடியோ டியூன் பண்ணும்போது இனிமையான பாடல்கள் நீங்க கேட்க முடியுதுல, அந்த மாதிரி தாங்க பிரபஞ்சத்தினுடைய ஃப்ரீக்வன்சியோட நீங்க அலைண்டா இருங்க. அந்த ஃப்ரீக்வன்சி என்ன தெரியுமா? தீர்க்கமான நம்பிக்கை, சரணாகதி மனநிலை தாங்க. எப்பேற்பட்ட சுச்சுவேஷன்ல நீங்க இருந்தாலும் சரிங்க, அந்த உயர்ந்த நிலை சக்தி, அந்த பிரபஞ்ச பேராற்றல்னால இந்த சூழ்நிலையிலிருந்து உங்களை மீட்டெடுக்க முடியுங்கிற அந்த நம்பிக்கையோட இருங்க. அதுதான் அந்த பெண்ணும் பண்ணாங்க. தன்னுடைய மகன் நிச்சயமாக குணமாயிடுவான், அந்த இறை சக்தி தன்னுடைய மகனை நிச்சயமா குணமாக்கிடுங்கிற அந்த நம்பிக்கை அவங்க இழக்கவே கிடையாதுங்க. உங்க வாழ்க்கையிலும் அற்புதங்கள் நிகழ்த்துவதற்கு, சூழ்நிலைகளை மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கு நீங்க அடிப்படையை செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, தைரியமா இருங்க, நம்பிக்கையோட இருங்க. இந்த அண்ட சராசரத்தையும் படைத்த அந்த இறைவனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளதான் அந்த பிரபஞ்சமே இயங்கிக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்க பிரபஞ்சத்துக்கிட்ட உங்களை முழுமையா அர்ப்பணிச்சீங்க அப்படின்னா இந்த சூழ்நிலைகளை அந்த பிரபஞ்ச பேராற்றல் நிச்சயமா மாற்றி காட்டுங்க. தனிப்பட்ட முறையில என்னுடைய வாழ்க்கையில பல இன்னல்கள், போராட்டங்கள், துரோகங்கள் இதெல்லாம் நான் சந்திச்சிருக்கேங்க. அதெல்லாம் கடந்து வந்து இன்னைக்கு உங்க முன்னாடி நான் பேசிட்டு இருக்கேன்னா அதற்கு ரொம்ப முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? ஏன்னா இறைவன் கிட்ட முழுமையா நான் அர்ப்பணிச்சிட்டேங்க. அந்த இறை சக்தியினுடைய மகத்துவத்தை நான் நிறைய அனுபவிச்சிருக்கேங்க. எல்லாமே முடிஞ்சு போச்சுங்கிற ஒரு சுச்சுவேஷன் வரும்போது நம்ம நம்பிக்கையோட இருந்தோம்னு வைங்களேன், அங்க அந்த இறை சக்தி நமக்கு பல அற்புதங்களை நிகழ்த்துங்க. இப்ப நீங்க எதிர்கொள்ற இந்த சூழ்நிலை உங்களுக்கான முடிவு கிடையாதுங்க. இதை கடந்து நீங்க வர போறீங்க. பல பேருக்கு முன் மாதிரியா நீங்க இருப்பீங்க. மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷனா மாறி பல பேருடைய லைஃப்ல மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கான ஒரு உயர்வு உங்க வாழ்க்கையில வருங்க. எந்த இடத்தில் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கி வைத்தார்களோ அதே இடத்தில் உன்னை உயர்த்தி வாழ வைப்பேன் என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட யூடியூப் சேனல் Dr.Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.